உண்டா? சரி, நாங்களாம் காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை மனசுல நினைச்சிருக்கேன்.
யாரும் அந்த ஒருவர்?
நல்ல வேளை அப்படி கேட்டியே, அவர் யாருன்றத சொல்றேன். என்னவா இருக்கும்? சீனு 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 வின காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதானா வா மாமனே. சீனு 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 வின காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒண்ணு எண்ணி குறும்பானமா. வடக்காண்ட போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினம் மூஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ இப்போ தீயாச்சு. மனநாள் வந்து கூட வேண்டும் பூ மாலை சூட வேண்டும். சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேன். நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவா அன்பு காட்டு மாமா பேசாம வாங்கலாமா. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதானா வா மாமனே. சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. என் மனசுல மட்டும் ஆசைகள் இருக்கு. நான் போய் எங்க மாமாவை கூட்டிட்டு வரேன். அண்ணன் பையா போயிட்டு வரவா?
ஆயா போயிட்டு வாம்மா. தெக்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம்.
தெற்கு தீ காத்தடிச்சு திரும்பி போச்சு மலைகள் எல்லாம். பாவிய நாத்த வச்சு பார்த்து பார்த்து என்ன செய்ய, சண்டால பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே. ஐயா சண்டால பயமானா நம்மளை திண்டாட்டத்துல விடுதே. அடியில நாத்தம் பாவி ஐப்பசியில நடவு நட்டோம்.
அடியில நாத்து பாவி ஐப்பசியில் நடவு நட்டோம்.
அடியில நாத்தம் பாவி ஐப்பசியில நடவு நட்டோம். நட்ட பயிறு எல்லாம் நரைச்சுக்கிட்டு செத்ததினா மருந்து அடிச்சும் பார்த்தோம் அது மண்ணுக்குள்ளே போச்சு. ஐயா மருந்து அடிச்சும் பார்த்தோம் அது மண்ணுக்குள்ளே போச்சு. காசு பணத்தை எல்லாம் கனியில போட்டு போட்டோம்.
காசு பணத்து எல்லாம் காணியில போட்டு போட்டோம்.
கஞ்சிக்கு இல்லாமலே கஷ்டப்பட்டு வாழுறங்க. என்ன நாம செய்வோம் ஐயா, எப்படி நாம வாழ்வோம் ஐயா, என்ன நாம செய்வோம், நம்ம எப்படி நாம வாழ்வோம். கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே.
கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீகளே.
நதியதான் கங்கை காவிரி எல்லாம் கடலுக்குள்ளே போறீங்களே. உங்களை போல நதி இல்லாம உழவு கட்டும் போவாதீங்க. மனசு இருந்தா வாங்க, இல்ல மந்திரியோட போங்க. நீங்க மனசு இருந்தா வாங்க, இல்ல மந்திரியோட போங்க. நாடாளும் பெரியோர்களே நதியை இணைக்க செய்தால் என்ன?
நாடாளும் பெரியோர்களே நதியை இணக்க செய்தால் என்ன?
நாடாளும் பெரியோர்களே நதியை இணைக்க செய்தால் என்ன? பஞ்சம் எப்ப போகும் மக்கள் நெஞ்சு நிறைஞ்சு வாழும். ஐயா பஞ்சம் எப்ப போகும் மக்கள் நெஞ்சு நிறைஞ்சு வாழும்.
நான் கட்டி காத்த என் செங்க காலவாசம் இப்படி இடிஞ்சு கிடக்காடா. எத்தனை பேர் ஒத்தையில பயந்துக்கிட்டு நிற்கிறானோ, எத்தனை பேர் பிளக்க பிடுங்கி தேய்ச்சிட்டு இருக்கிற வண்டி சாட்டை என்னத்து
என்னத்த.
ஆனால் அந்த மேடை அமைச்சவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
என்னத்த.
தகரம் மட்டும் இல்லைன்னா நேரம் நாங்கள் நெளிஞ்சிருப்போம், நனைஞ்சிருப்போம்னே. வாங்க போ, என்ன சரக்கு அது? ஒரு சீரட்டட்டில் எழுதி வாங்கடா.
ஆமாண்ணே.
ஒன் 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 வந்திருக்கு. நான் சாதாரண ஆள் கிடையாது. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா. 12 பீரியடாக எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். போன வீடில் 3 ஓட்டில் தோற்று போனார்.
எப்படிண்ணே தோத்தாரு?
அப்படித்தான் தோத்துட்டாருன்னா விடுவேன். எப்படி தோத்தாரு? நீ வந்து ஜெயிக்க வைக்க போறியா?
இல்லைண்ணே, எத்தனை வருஷமா ஜெயிச்சாப்பா, எப்படிண்ணே தோத்து போனாரு?
3 ஓட்டு.
என்னண்ணே சொல்றீங்க? 3 ஓட்டுல தோத்தாரா?
3 ஓட்டு போட்டது நம்ம வீட்டில் இருந்து தான் போட்டிருக்காங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
ஏத்துட்டமே முருங்கைக்காய்ச்சுன்னா அப்பா நண்டது புடலங்கா, ரெண்டுமே வெஞ்சனத்துக்கு ஆகும்னு குத்திட்டாங்க. 7 ஆம்பளை பிள்ளைய பத்துச்சு. ஆமாம்,
ஏண்டா உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையாடா?
இந்த வேலைக்காகவே 10ஆம் நம்பர் பத்திரத்தில் எழுதியிருக்காண்டா.
பத்திரம் போட்டு வேற செஞ்சானா?
7 பேர் ஆம்பளை பிள்ளையா இருந்தவொடனே கிரகம் எங்கள் அப்பா விடலை. அதனால அப்பா சாதக நோட்டு 7 பேர் நோட்டையும் எடுத்துக்கிட்டு அப்பா சோசியரை பார்க்க போனார்.
நல்ல வேலை செஞ்சாருண்ணே.
சோசியர்கிட்ட போய் கொடுத்தோன்னே சோசியர் அப்பாவை மசத்தை பிடிச்சிட்டு 2 அறை விட்டேன்.
ஏண்ணே அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
நான் கொண்டு போனது கரண்ட் புள்ளாட்டை. அவ்வளோ பெரிய ஜோக்கு இல்லை அது, சின்ன ஜோக்கு தான், கரண்ட் ஜோக்கு தான். திருப்பி அப்பா கரண்ட் அட்டையை கொண்டு வந்து மீட்டரில் சொருவிவிட்டு மறுபடியும் ஜாதக நோட்டை எடுத்து கொண்டு போய் அப்பா சோசியர்கிட்ட கொடுத்தார். சோசியர் உலக்கையை தூக்கிட்டு அப்பாவை முதுகில் அடிச்சு விட்டேன்.
ஏண்ணே அப்பா ரோசாக்காரன் தானே, சாதக நோட்டு தானே திருப்பி கொடுத்துருப்பாரு.
எல்லாமே ஒரே மாதிரி மஞ்சள் தடவுனால அப்பா கொண்டு போனது நம்ம காது ஒத்து மொய் நோட்டு.
என்னத்த போ.
கடைசி வரைக்கும் ஜாதகம் பார்க்க விட மாட்டேன், கிரகமும் விடாது. திருப்பி அம்மாட்ட ஓடியாந்து, நங்கை மோகினி 7 பேர் ஜாதகம் எங்கே வச்சிருக்கேன்னு கேட்டார். அம்மா சொன்னிச்சு புளிப்பானைக்குள்ள இருக்கு, எடுத்துகிட்டு போடா அப்படின்னு. புளிப்பானைக்குள்ள கையை விட்டு அப்பா எடுத்தவர் பூரையான் கடிச்சு பிடிச்சி.
ஏண்ணே அப்பா புளிப்பானைக்குள்ளானே கையை விட்டாரு?
கடிச்சு பிடிச்சுன்னா விடுவேன், கடிச்சு பிடிச்சுன்னா விடுவேன். சரின்னு புளிப்பானைக்குள்ள கையை விட்டு அப்பா சாதனத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது சோசியர் பொண்டாட்டி வாச தெளிச்சவன் போல வாளிக்கிட்டே அப்பாவை அடிச்சு விட்டா.
ஏண்ணே திருப்பி அப்பாவை அடிச்சாங்க?
இப்போ கொண்டு போனது 100 அட்டை.
ஐயோ சி.
கடைசி வரைக்கும் விட மாட்டேன்டா.
சரின்னு வந்து
வம்புக்குனே சிரிக்கிறாங்க. யார் யாது?
எங்கள் அண்ணே கிள்ளி அவன் தாண்டா அந்த கச்சேரி வண்டி டிஎம்வி நண்பர்களை, என் தம்பி கச்சேரி வண்டி டிரைவரா.
எப்பா
திருப்பி அப்பா ஒரு வழியா நோட்டை எடுத்துக்கிட்டு சோசியர் வீட்டுக்கு போன உடனே சோசியர்
என்ன கரெக்டா சாதக நோட்டு தானே இருந்தாட்ட?
10 பேர் ராஜா ஊர் ஆளை சேர்த்து வச்சு அப்பா வெட்ட தெரிஞ்சேன்.
என்னண்ணே உன்னார் அப்படி அப்பா?
இப்போ கொண்டு போனது ஜாத நோட்டு கிடையாது, அம்மாவுக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் வாங்குற சுகர் மாத்திரை அட்டை.
உங்க அப்பனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதாடா?
ஒரு வழியாச்சு. ஏ நீ புதுக்கோட்டை போடா மயிறு, என்ன சிரிப்பு சிரிக்கிறேன், கெடா கெடா புருவில தகுந்த மாதிரி.
இல்லடா. என்ன கெடா எப்படி புருதியில தாவும்?
7 பேருக்கு எங்கெங்கேயும் எங்கள் அப்பா பொண்ணு பார்த்தாரு, ஒன் கூட அமைலை. ஆனால் எனக்கு இந்த தையில முடியும்னு சொன்னார் தர்மாசுபத்திரி ராமலிங்கம்.
சந்தோஷம்னே, நல்ல விஷயம்னே.
ஆனால் நான் பொம்பளைக்கு எங்கே போவேன்? நீங்கள் எதுவும் ஜெகநட்டில் வச்சிருக்கீங்களா?
என்னண்ணே அழகு மகராசனா இருக்க உனக்கு யாருன்னே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது கொங்கா பயலுங்க. அண்ணே அண்ணன்னு கூப்பிட்டுட்டேன், எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு.
எச்சியை தொப்புள்ள தொட்டு வச்சு மச்சான்னு கூப்பிடு.
சரி மச்சான், மச்சான் நீங்க வந்து கிராமத்தாளா இருக்கிய, என் தங்கச்சி அமெரிக்கா வரலும் போய் படிச்சுட்டு வந்திருக்கோம் யூஎஸ்ல.
மச்சான் அமெரிக்காவில் படிக்க வச்சுருக்கீங்கன்னா அழகான பிள்ளையாத்தான் இருக்கு மச்சான்.
மச்சான் நாங்க சாப்பிடும் போது என் தங்கச்சியை உட்காந்து முகத்தை பார்த்துக்கிட்டே ஒரு சட்டி சோறு.
நான் சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்து ஜீமக்கருவில் தான் படுத்து கிடக்கேன். உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணால் எப்படி நான் அமெரிக்கா போகலாம்ல மச்சான்?
கண்டிப்பா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமாங்க?
ஆ
என் தங்கச்சி இங்கிலீஷ்ல தான் பேசும்.
ஐயோ உன் தங்கச்சி ஆளு மச்சான், சம்மந்தம் பண்ணலாம்.
மச்சான்
உன்னைய பார்க்கும்போது எனக்கு பதட்டமாக இருக்கே.
ஏன் மச்சான்?
நீ மறுவீடுலாம் வரும்போது ஒரு சுப்பு அரிசியை தும்படா, என்னையால் கரண்டி வச்சு கிண்ட முடியாதடா, கை வேற மசுறு பிடிக்கும்.
இல்ல மச்சான் எனக்கு வெறும் எப்பா யாருப்பா அது?
ஏ அவன் தான்டா உண்மையிலே ரசியன். அப்படி சிரிக்கணும். வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும், நோயவே இழுத்துருவானே. உங்க தங்கச்சி ஏ மயிர் மனே நீ பர்ஃபார்மன்ஸ் பண்றா கண்டாளி மனே.
பிரபான்ஸ் பண்ணோட படிக்கிறாங்கடா.
நம்ம வயதாட்டா லூசுடா, லூசுல வர்றா.
சரிடா
உங்க தங்கச்சியை கூட்டுவாங்க மச்சான்.
மச்சான், அந்த கூட்டு வர மச்சான் இப்பதான்.
கீழவளவு இந்த மேடைக்கு வந்த ராசி ஏஎஸ் மணியை மைசெட்டு போட்ட நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போதுங்கய்யா. ஐயா நீங்கள் அப்படியே குளிக்காமல் கொள்ளாமல் அளவு வரணும், நட திறக்காமல் திரும்பி வந்துடுவீங்க. நேரத்தில் எந்த நட திறப்பாங்க? நீ மண்டையை பாரு.
கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓமுகந்தான். கண்ணே நீ அமெரிக்காவில் படிக்கையில கொஞ்சம் கொலுசாக எம்மனந்தா. மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். பாத மேல பூத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ஒரு தேவதை வந்து விட்டார். மொட்டனாக்கு ப்ரோ, என் தேவதை வரப்போறா. என்ன அலங்காரம் மாடு கொண்டு வர மாதிரி கொண்டு வரேன் என்ன? ஹா ஹா, என் உப்பி வந்துட்டாளா? என் வருங்கால என் சென முண்டை வந்துட்டாளா? அமெரிக்காவில் படிக்க வச்சிருக்கேன்னா அப்ப அழகு தேவதையா. என்னடா நீ சிரிக்கிற, கிச்சு கட்டிட்டாங்களா? அந்த அமெரிக்கா நாகரிகம் மாறாம சுடிதார் போட்டு வந்திருக்கா அந்த அழகு தேவதை. அந்த 18ஆம் படிய கருப்பனுக்கு 101 எலும்புச்சம்பளம் ரெட்ட கடா வெட்டி நான் ஒத்தையில திங்கலாம்னு நினைச்சேன். ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா.
This is a what your name?
ஆஹா, என்ன ஒரு சுடுகாட்டு வாய்ஸ். இருங்கடா, ஆடியன்ஸ் சிரிக்கணும், நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க?
What is your name?
My name is MKR.
உள்ள தட்டி போட்டுருக்கீங்களா?
கலட்டி தாரே, மோந்து வந்துட்டு போறேன். பிறை தண்ணி முண்டை.
அச்சா புழுத்தாக
புள்ளருக்க புகையில கன்னி உந்தன் கவலடி அன்னக்கிளியே உன்னை தேடுது. 6 மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமினி வாடுது.
கோழி கூவையில
டும் டும் பும் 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 பும்.
ராசாத்தியாடை
நத்தின் தும் பும் பும் பும். கண்டுகர்ரு கண்டுகர்ரு.
நிலா காயுது.
காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
எஸ் எஸ்
அத்தா அத்தா போச்சா.
மச்சான், உன் தங்கச்சிய பார்க்கவா?
மச்சான் கண்டிப்பா பாருங்க மச்சான்.
நீங்களே என்ன பக்கம் செய்றீங்களே என்ன?
இருமா மூடு இருதுல்ல,
உன் தங்கச்சி அப்படி காட்டுங்க மச்சான்.
இந்த வரேன். கண்ணை மூடுங்க, அப்பதான் ஃபாரின் ஃபிகர் இல்ல. மச்சான் மச்சான் ரொமான்ஸா பாருங்க மச்சான்.
பிளேன் கிஸ் விடுமா தங்கச்சி?
கூட்டமும் கூடி வரும் இந்த சுடுகாட்டுக்கு, கூக்குரலும் கூட வரும். 8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு நெத்திரமும் கிடையாது, பார்வையும் தெரியாது. கொட்டு வரும் குலவே வரும், முழக்கங்காலி எதுக்குத்தே வந்த? கொட்டு வரும் குலவ வரும், கொடி ஜனம் கூட வரும், கொல்லி வைக்க ஆளு வரும். 8 கால்.
மச்சான் என்ன மச்சான் ரொமான்ஸ் பாட்டு பாடுவீங்கன்னா சாவு பாட்டு பாடுறீங்க?
இது உங்க தங்கச்சி எங்கே படிக்க வச்சியே?
அமெரிக்காவுல.
கம் கியர் மிஸ்டர் எச்எப் மாடு. எங்கே படிக்க வச்சியே?
அமெரிக்கா
ஏண்டா அணில் விட்டே பிறக்கிறோம். ஏ மச்சான்,
அண்ணா அண்ணா
ஏ மச்சான், உங்க தங்கச்சி ஆளு சித்தாரா இருக்கு, மடு 8 கிலோவில் இருக்கு.
மச்சான்
என்ன
ஃபாரின் கெல்ல மச்சான் அப்படிதான் இருக்கும்.
அண்ணா என்ன பேசுறாங்க?
அவங்களா?
சித்தி
நான் என்ன உங்களுக்கு மாட்டேன்னு சொன்னேன், நீங்க ஏன் காலில் விழுந்து கும்பிடுறீங்க?
ஒழுங்கா பேசினாலே முண்டை டைலாக் மறந்துடுவேன். இதுல நீங்க எனக்கு சித்தி வேணுங்க, அப்பாவை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிருங்க மேடம்.
எனக்கு சித்தி இல்லைங்க, எனக்கு எங்க அண்ணன் தான் உசுரு.
ஐயா இது ரிஜெக்ட், எனக்கு வேணாங்க ஐயா. என்னால் இருட்டில் பயந்து பயந்து எந்திரிக்க முடியாது.
ஏன் மச்சான் என் தங்கச்சி Sona உங்களுக்கு பிடிக்கலையா?
அண்ணா அண்ணா
இருமா
என்ன உங்க உளுந்த பருப்பு இது ஒண்ணுது?
நாங்க
அண்ணா எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேணாம்.
ஆ
நீ என்ன பண்ற? கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க நினைக்கிறியா?
யாரை பார்த்து யாரு கிளி யாரை குரங்கு? நீ
நான் கிளி.
மச்சான் கல்யாணத்தை அமெரிக்காவில் வச்சுக்கோமா தமிழ்நாட்டில் வச்சுக்கோமா?
ஏ போடா நோத்தா, கல்யாணம் வச்சுட்டாலும் புழு புழுன்னு இருக்கும். உங்கள் பேர் என்ன?
சொப்பன சுந்தரி.
சொப்பனத்தில் வந்து எழுப்புவீங்களா?
யா
அதே எலும்பு வத்தி. எனக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சு.
அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடு வந்துட்டாங்களா?
ஜெயா கமான் பையா.
யா
ஏய் காலை போட்டது நான் போன மேடையில் பொழந்தேன்.
என்னாச்சு, இந்த ஏரியாவே ரொம்ப அமைதியா இருக்கு. மாமா அக்காவா?
உங்கள் அக்கா வந்திருக்கா.
என்னத்தான் அக்கா இல்ல, இது யார் மாமா அது? சிக்கன் மசாலாவை மண்டையில தடவுன மாதிரி.
கொட்டையும் பாக்கும்.
என்னது ஆத்தாடி, என்னடா அந்த பாட்டுக்கு வந்த சோதனை.
என்ன டே சுடிதார் போட்டுட்டு உள்ள ஒரு பனியன் ஜாக்கெட்டு பேப்பர்.
இது யார் மாமா அந்த பொம்பளை?
ஏய் 300 அத்தக்குழி சம்பளத்துக்கு வந்த முண்டாது.
இந்த கிழட்டு முண்டையோட ஊர் சுத்தி
ஒட்ட பிடிச்சிட்டு அறுத்து புரியும். குறை குறை குறைண்டு உன் நாக்க பிடிச்சி அறுத்து புரியும்.
எதா இருப்பம்மா, எதா இருப்ப?
பொம்பளை பொம்பளை
இங்கே ஓ முடிய பிடிச்சி.
சண்டை வேணாம்.
சண்டை வேணாம்.
ஏ என்னடி இது? இது என்னடி இது? இது என்ன பிள்ளை இது?
எது?
ஐயோ உன்னை பார்த்தாலே பேச வர மாட்டேங்குது.
என்ன இடம் மாறிடுச்சு.
ஐயோ தங்கச்சி Sona,
Sona உன் பேர் Sona.
ஐயோ அந்த பொம்பளைய காணாமாமா திடுதிப்புன்னு மண்டையிலே ஆளுகளையும் பத்தியெல்லாம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் அக்கா.
எது எங்க அக்கா?
நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஒரே அடுப்பில் நீங்கள் ரெண்டு பேரும் கறி மூட்டம் போடணும்.
இது எங்க அக்கால இருந்தா அம்மிக்குள்ள தூக்கி போட்டு நச்சு கொண்டு போடுவேன். ஐயய்ய
ஒரே அடுப்புல ஒரே விறக திணிக்க முடியாது.
ஊட்டம் போடுறோம்.
போ, நான் ஒத்துக்கிறவே மாட்டேன்.
ஆத்தாடி நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், புருஷனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா.
என்ன நீ என்னடி விட்டு கொடுக்குற?
நீ என்னடி பெரிய உலக அழகி?
அப்படியே
முத எச்சி தெரிக்காம பேச கொண்டே இப்படி உன்னை பாத்துக்க.
இதுலயே
எதுல மிப்பேன் நானா? அதுலயே மிச்சு போடுவேன்.
மிதிப்ப உனக்கு பாரு.
என்ன பண்ணுவ? ஏன் நீ என்ன பண்ணுவ? ஏன் என்ன பண்ணுவ?
ஏய்
மிச்சு போடுவேன் பாத்துக்கோ. நீ அப்படிதான் உனக்கு மரியாதை.
நான் இவளுக்கு மட்டும்தான்.
ஏன் புருஷன்தான்.
பாரு, ஆமா, நீ அவனுக்கு அவனுக்கு அவனுக்கு
ஐயோ காக்கா வலிப்பு வந்துருச்சே. நான் என்ன
அவனுக்கு மட்டும் அப்படியே வச்சு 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 அவனுக்கு அவனுக்கு அவனுக்கு
நான் தெரியாம தான் கேட்கிறேன், இதை எப்படி அவர் பண்ணிருப்பாரு? ஏன் மாமா வர வர உங்க ரசனை இவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்கு?
இது கூட கிடைக்காம நாட்டில் அலையுது.
என்ன இதுக்கா?
தங்கச்சி Sona, நீ படிச்ச படிப்புக்கு இப்படி கோவப்படக்கூடாதுமா.
ஆனா இதுக்கு நீங்க இப்படி அலைய கூடாது. அது மூஞ்சியும் மொகரையும்.
இந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு நான் 12 நாளுக்கு பொண்டாட்டி நினைப்பேன்.
ஆனா என்னடா அது சோழ.
நீங்கள் போய் உங்கள் பொண்டாட்டியை தொட்டாலும் இது மூஞ்சிதான் வருந்தா.
ஆனா இத பாக்குற ஆம்பளைக்கு அதோட பொம்பளை ஆசையே வராதேப்பா.
தொட்டால் பூ மலரும்,
ஏன் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
தொடாமல் நான் மலர்,
தங்கச்சி வள்ளி,
கண் சிவக்கும்,
கண்கள் படாமல் கைகள் தொடாமல்
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் பிள்ளை வருவதில்லை,
நேரில் வராமல் நெஞ்சை தொடாமல்.
ரெண்டு லூசு இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நேரில் வராமல் குஞ்சு தொடாமல்.
தங்கச்சி
அம்மா
அவன் நான் சுத்த தமிழ்
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி
ஏ என்ன
எப்படி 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 வந்தது உனக்கு?
எப்படி எப்படி வந்தது எனக்கு?
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுக்க வளைச்சு என்ன பாரு புரியும். ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
மைக்கு வாயில் அடிச்சிட போது.
நிலவ போலே
படபடங்கு
நினைக்க நினைக்க கிரு கிருங்குது. நிலவ போலே வளவளங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது, வள வள.
என்ன
ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டது கைக்கு வந்தது, கண்கள் தொட்டது பெண்மை என்பது, பெண்மை என்பது பேச சொல்வது, வெட்கம் என்பது சொல்வது.
பெண்மை என்பது பேச வந்தது பேச வந்தது வெட்கமாட்டு.
ஏதோ ஏதோ ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும் புரியும்.
இந்தா இந்தா இங்கே, இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
மங்களகரமா என்னைக்கு நினைச்சிருக்கணும்.
இந்த ஆடுகாலி முண்டையை வீட்டுல கொண்டு போய் வச்ச குடும்பம் விளங்குமா?
இப்படி அண்ணா வணக்கம்ண்ணா.
ஏன் இப்படி ஆடிக்கிட்டே இருக்க?
கிரு கிரு.
அண்ணா யாருங்கண்ணா அவங்க? நான் பார்த்ததே இல்லை அவங்கள.
உங்க பெரிய மாமா
நான் தான் உன் நாத்துனாங்க.
பெரிய மாமா இந்த நாட்டுல நான் பார்த்ததே இல்லை.
இந்த நாத்துனாதான் உங்களை இவர் என்னை ஏத்துனார், உங்களுக்கு நாத்துனார்.
நம்ம நாடா
அப்படி என்ன ஏத்திருப்பாரு அவரு?
கறி மூட்டை ஏத்துனார்.
ஐயோ, எனக்கு இந்த முண்டை கட்டி பிடிக்கும் போது அரிப்பா ஏற்படுது.
அதுதான் எனக்கு அரிக்குதா?
உனக்கு அடிக்குதா?
அண்ணா அவங்க எனக்கு நாத்தான்னு சொல்றாங்க. அவங்க கூந்தலோட ரகசியம் என்ன?
அது என்ன கோமயத்தை?
கூந்தல் கருப்பு, குண்டையில தலங்கு.
கருப்பு இல்லையே. அப்பா வந்து கண்ணுங்கருத்தமா காவலுக்கு போய் சொன்னார்.
ஆமா ஆமா, வெட்டிடுவோம்.
பறவை வரடுவோமா? ஆலோலம்
நத்திங்க
ஆலோலம் பறவை வரட்டு பாபா.
ரொட்டியெல்லாம்.
இருக்கிறதுக்கு லிஸ்ட் பெருகிட்டே போகுது.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே ஆலோலம். அண்ணங்கள தாரக்கள அழகான பைக்கு அண்ணங்களா அழகடா அழகான.
அழுளோ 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 சோழுளமே. ஆஹா ஆஹா ஆஹா.
இந்த புள்ள வித்தியாசமா ஆடுதுப்பா, என்னன்னு.
அது மாவாட்டி குழந்தைய வெளியே புடுங்குறது.
ஆனா உங்களுக்கு ஆளுட்டுக்காருக்கு ஒற்றுமையா இருக்கு எப்படி?
டாக்டர் சூப்பர்.
மாடு இளங்குடி ஓட்டுருச்சு.
அம்மா தங்கச்சி, நீங்க ஆடும் போது பார்த்தா நீ சல்மான் கான் மாதிரியே மச்சான், உங்களை பார்த்தா கட்டினார் கைப்பு மாதிரியே இருக்கு.
ஏப்ல தயவு செஞ்சு இந்த முடிய மண்டையில வை, பயமா இருக்கு.
தங்கச்சி, ஒரு இங்கிலீஷ் முத்தம் மச்சானுக்கு கொடுத்தேன்னா நான் பார்த்துட்டு ஜீவ சமாதி அடைஞ்சிருவேம்மா.
அண்ணே அண்ணே அப்படின்னா என்னண்ணே?
உதட்டோட உதட வச்சு முத்தம் கொடுக்கறது.
ஐயோ இந்த தரமான சம்பவத்தை
அவ்வளவுதானே மச்சான்.
ம்.
மொத்த பலாயம் இடிச்சு போடுவேன்.
அவன் மட்டும் உங்க பொண்டாட்டின்னு சொல்றீங்களா? கொடுக்க சொல்லுங்க ஒரே.
அது பல்லு கீறி விட்டு போக நான் தெருவில் தெரியவா?
அண்ணன் ஆசைப்படுது.
அடே மயிறு,
ஐயோ கையில வந்து
என்னடா மீ தூண்டி ஓட்ட மிதப்ப கட்ட மாதிரி மிதந்து மிதந்து என்னத்தை வச்சு தொலைச்ச ராசபாபு.
இரு மச்சான்,
ஐயோ.
மருதமணி அரைஞ்சு விடுவேன். கீழே உள்ள நாடகம் எப்படி நடிப்பு?
நாளைக்கு பூரா சொல்லுவாங்க. நாளைக்கு மதுரையில பூரா மதுரை வரைக்கும் பேசுவாங்க. கீழவளவு நாடகம் ராதாகிருஷ்ணன் என்ன அஞ்சாண்டா பூரா போய் சொல்லுவாங்க. கீழவளவு நாடகத்துல ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினாண்டா.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் கீழே நின்று பாக்குறேன்.
நான் சுடுதண்ணி மூஞ்சில ஊற்றிடுவேன்.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
வருவாங்க. அப்படி அப்படி சோ.
ஆனாலும்